பத்திரமா வச்சுட்டு நாளை காலையில தந்துருவாப்ல.
மோதிரம் எதுவும் போட்டிருந்தீங்கன்னா கணித்தரன் வந்து கொடுத்துருங்க.
கம்பளை பிடிக்காங்கன்னே கம்பு வளைஞ்சு உடஞ்சிரும், கம்பு வளைஞ்சு உடஞ்சிரும்.
எப்ப உப்புரணி நேத்து காலையில இருந்து சொல்லிட்டு இருக்கோம்.
உப்புரணி நேற்று மத்தியானத்துல இருந்து சொல்றோம், அடுத்த நாள் காலையில வரிய.
குளத்துக்குள்ள போயிட்டீங்களா?
கொஞ்சம் சீக்கிரம்ண்ணே தம்பிமார்களா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
வாங்க வாங்க, உற்சாகமா கரங்களை தட்டி அவளை உற்சாகமா வரவேறுங்க.
டைம் கீப் அப் பண்ணுங்க.
கரங்களை தட்டுங்க, கரங்களை தட்டுங்க.
நல்ல நல்ல ஒரு இளம் வீரர்களுக்கு கர ஓசை எழுப்புவோம், ஊக்குவிங்க எல்லாருக்கும். சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது.
கேப்டன் கேப்டன் வாங்க.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது. நான் சொல்லும் வேளையில் மழை என்று போகட்டும், வானவில் கொடியிலே என் ஆடை சாயட்டும்.
இப்ப பாட்டா பண்ணுங்க, பாட்டா பண்ணுங்க. லைன் நம்பர், லைன் நம்பர், இரு பக்கம் லைன் நம்பர் நில்லுங்க. மேல் பக்கம் லைன் நம்பர் யாரு? இப்ப டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, சீக்கிரம் சீக்கிரம். லைன் நம்பர் மேல் பக்கம் லைன் நம்பர் நில்லுங்க. அருமை அருமை, அருமையான பிடி, அருமையான பிடி. One point for Uppurani. இந்த ஆட்டம் முடிந்தவுடனே டோனோவர் விசஸ் மஞ்சுவலை, டோனோவர் விசஸ் மஞ்சுவலை அணியின் வீரர்கள் நீங்கள் தயார் நிலையில் இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அந்த ஆட்டம் முடிந்த உடனே Idaiyankulam versus Maruthakulam, Idaiyankulam versus Maruthakulam. அதைத் தொடர்ந்து Deiva Nayagaperi versus C K M Pudupettai. அதைத் தொடர்ந்து முதலைக்குளம் விசஸ் ஆரைக்குளம். நீங்க கிரவுண்டுக்கு வர்றதுக்கு நேரம் ஆயிட்டுனா உங்களுடைய ஆட்டத்தினுடைய நேரம் குறைக்கப்படும்.
சிறப்பான ஆட்டம். அருமை அருமை அருமை, அருமையான பிடி, அருமை, அருமையான பிடி, சிறந்த பிடி. அருமை, அருமையான ஆட்டம், அருமையான துடுப்பு, தொடுப்புள்ளி. வெயிட் வெயிட், லைன் நம்பர் கரெக்டா உட்கார வைங்க. அருமையான பிடி. உப்பரணி நான்கு வெற்றி புள்ளிகளும் பரப்பாடி ஒரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். இப்ப கம்பள படுத்து கிடக்காதீங்க. ஆறு போலம் சொல்லிட்டு சொல்றோம். இரண்டு வெற்றி புள்ளிகள் பரப்பாடி அணியினருக்கு. அடுத்த டோனோவர் விசஸ் மஞ்சுவலை, டோனோவர் விசஸ் மஞ்சுவலை அணியினர் நீங்க சீக்கிரமா ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி மேல உப்புரணி அணியினருக்கு. ஏனே ஏனே official time out, official time out. நடுவர்கிட்ட வாக்குவாதம் பண்ண வேண்டாம், நடுவர்கிட்ட வாக்குவாதம் பண்ண வேண்டாம். ஏனே நடுவர்கிட்ட வாக்குவாதம் பண்ண வேண்டாம், வாக்குவாதம் பண்ண வேண்டாம், நடுவர்களிடம் வாக்குவாதம் பண்ண வேண்டாம். இரு அணிகளும் சிறந்த அணியின் வீரர்கள். மேல உப்புரணி விசஸ் பரப்பாடி. இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த மறுகணமே டோனாவூர் விசஸ் மஞ்சுவிலை, டோனாவூர் விசஸ் மஞ்சுவிலை. நீங்க ஆயத்தமா இருங்க.
பார்வையாளருக்காக எல்லா நாளும் சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் தான் மும்பை வடப்பாவு கிடைக்கும். ஆனால் எங்கள் கபடி விளையாட்டில் பன்னெண்டு மணி நேரமும் விடிய விடியும் வடப்பாவு கிடைக்கும். மும்பை வடப்பாவு வேணுங்கிறவங்க வாங்கி சாப்பிடுங்க.
இருபத்தி நான்கு மணி நேரம்.
ரீகண்ணை ஏற்றுக்கொள்வார். J J Mumbai vada pav.
Suresh vada pav Pav J J Mumbai.
Third raid Parapadi third raid.
Super super அப்பா, சூப்பர் அப்போ.
பிடிச்சா விட்டுருங்க, பிடிச்சா கொஞ்சம் விட்டுருங்க.
அருமை அருமை அருமையான பெட்டி, இடுக்கு பெட்டி.
Third raid J M T third raid.
அருமை அருமை அரை அருமை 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 அருமை.
Each each one point, each one point.
நடுவர் நடுவர்கிட்ட வாக்குவாதம் பண்ண வேண்டாம்.
J M T Uppurani ஏழு வெற்றி புள்ளிகள், பரப்பாடி நான்கு வெற்றி புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசம் மூன்று.
அமை அருமை அருமை.
Side change first half. J M T Uppurani ஏழு வெற்றி புள்ளிகள், பரப்பாடி நான்கு வெற்றி புள்ளிகள்.
இந்த ஆட்டம்
ஜேஎம்டி உப்புரணி ஏழு வெற்றி புள்ளிகள், பரப்பாடி நான்கு வெற்றி புள்ளிகள்.
இந்த ஆட்டம் முடிந்தவுடனே டோனாவூர் விசஸ் மஞ்சுவிளை, டோனாவூர் விசஸ் மஞ்சுவிளை அணியினர் நீங்க சீக்கிரமா ஆடுகளத்துக்கு வரும்படி அன்புடன் கேட்டுள்ளோம். அந்த ஆட்டம் முடிந்த அடுத்த மறுகணமே இடையங்குளம் விசஸ் மருதகுளம். அதைத் தொடர்ந்து தெய்வ நாயகபேரி விசஸ் சி கே எம் புதுப்பேட்டை. அதைத் தொடர்ந்து முதலைக்குளம் விசஸ் ஆரைக்குளம். டோனாவூர் விசஸ் மஞ்சுவிளை நீங்க சீக்கிரமா ஆடுகளத்துக்கிட்ட வந்துருங்க. இரு அணி வீரர்களும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல. அருமை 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 அருமையான பிடி, புழுதி பறக்க ஆட்டம்.
அருமையான பிடி. மேல உப்புரணி ஒரு வெற்றி புள்ளி. பரப்பாடி
Dohnavur versus Manjuvilai, Dohnavur versus Manjuvilai அணியின் வீரர்கள் நீங்க சீக்கிரமாக ஆடுகளத்திற்கிட்ட வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கிங்ஸ்டன் கொஞ்சம் லைனை பாருங்க.
டோனாவூர் விசஸ் மஞ்சுவிளை,
அடுத்த
டோனாவூர் விசஸ் மஞ்சுவிளை சீக்கிரமா ஆடுகளத்துக்கு வந்துருங்க. அருமையான ஆட்டம், அமைதியான ஆட்டம், சிறப்பான ஆட்டம்.
third raid
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
three plus two five points Uppurani. சிறந்த ரைடர்.
Dohnavur versus Manjuvilai, Dohnavur versus Manjuvilai. நீங்க சீக்கிரமா ஆடுகளத்துக்கிட்ட வந்துருங்க. ஓ டீம் அணியினர், ஓ டீம் அணியினர் வந்துருங்க. அரு அருமையான பிடி,
ஒரு வெற்றி புள்ளி உப்புரணி. உப்புரணி பதினாலு வெற்றி புள்ளிகள், பரப்பாடி நான்கு வெற்றி புள்ளிகள்.
சூப்பர், அருமை அருமை. ஒரு வெற்றி புள்ளி மேல உப்புரணி அணியினருக்கு. கடைசி நான்கு நிமிட ஆட்டம், கடைசி நான்கு நிமிட ஆட்டம். டோனாவூர் விசஸ் மஞ்சுவிளை, நீங்க ஆடுகளத்துக்கிட்ட வந்துருங்க. Dohnavur versus Manjuvilai,
இரண்டு வெற்றி புள்ளிகள் பரப்பாடி அணியினருக்கு. Time out for Uppurani.
Dohnavur versus Manjuvilai, Dohnavur versus Manjuvilai. நாங்க அப்ப இருந்து சொல்லிட்டு இருக்கிறோம், நீங்க சீக்கிரமா ஆடுகளத்துக்கிட்ட வந்துருங்க.
Uppurani பதினைந்து வெற்றி புள்ளிகள், பரப்பாடி ஆறு வெற்றி புள்ளிகள்.
டோனாவூர் விசஸ் மஞ்சுவிளை ஆட்டமோடு நிறைவு பெற்ற பிறகு இடையன்குளம் விசஸ் மருதகுளம்.
அனைத்து அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். டோனாவூர் மஞ்சுவிளை ஆடுகளம் அருகாமையில் வரவும். லாஸ்ட் மூன்று நிமிட ஆட்டம்.
அரே சாலா,
ஆஹா, சூப்பர், அருமையான பிடி.
அருமை அருமை அருமையான பிடி.
ஆ ஆ
ஹலோ ஹலோ. இப்ப டோனாவூர் விசஸ் மஞ்சுவிளை, டோனாவூர் விசஸ் மஞ்சுவிளை சீக்கிரம் வந்துருங்க.
இரண்டு வெற்றி புள்ளிகள் உப்புரணி. J M T Uppurani. பிடிச்ச விட்டுருங்க.
அருமை.
ஒரு வெற்றி புள்ளி உப்புரணி அணியினருக்கு. லாஸ்ட் இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். டோனாவூர் மஞ்சுவிளை, டோனாவூர் மஞ்சுவிளை ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரவும்.
இப்ப இந்த மேட்ச் முடியும் போது இப்ப டோனாவூர் மஞ்சுவிளை ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துருங்க, பக்கத்துல வாங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். உப்பூரணி ஒரு வெற்றி புள்ளி.
For Dohnavur versus Manjuvilai. Dohnavur versus Manjuvilai.
அந்த ஆணி கொஞ்சம் நல்லா அடிச்சிரு. இந்த கம்பு வெட்டுதான் சொல்லி ஒரு ஆள் வாக்கு கொடுத்தாப்புல, வாக்கு தவறுதலாக நடந்து விட்டது. வேண்டாம் விட்டுரு.
பார்வையாளர்களை மறைக்காதீங்க, நின்றுட்டு இருக்காதீங்க. ஆட்டம் நிறைவு பெற்றது.
ஆட்டம் நிறைவு பெற்றது.